எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம முஸ்லிம் எஜுகேஷன் ட்ரஸ்ட் இன்றைய தேதியில் தேர்தல் நடைபெற்றது. அது நல்ல விதமாக தலைவர் 1, தலைவர் 2, செயலாளர், செயலாளர் 1, செயலாளர் 2, பொருளாளர் ஆக எல்லாம் போட்டியிட்டு காரிய கமிட்டி 14 பேர் கொண்ட கமிட்டி இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம். நம்ம புது கமிட்டி புது நம்பர்களாக சேர்த்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு எலெக்ஷன் வந்து எல்லாருமே ஒற்றுமையா இருந்து 535 பேர் மொத்தம் இந்த சங்கத்துடைய மெம்பர்ஸ். இப்போ இந்த மெம்பர்ஸ்ல வந்து நாங்க வந்து 21 பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம் இந்த கல்வி சங்கத்தின் மூலியமாக. ஆகையால் நல்லபடியாக நடத்தி கொடுத்தார்கள். தேர்தல் கமிட்டி, தேர்தல் குழு தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். மாணவ மாணவிகளுக்கு நம்மளுடைய இங்க கிறிஸ்தன் பள்ளியில வந்து இலவசமாக தையல் பயிற்சி, ஸ்கூலு, கணினி பயிற்சி குறைந்த கட்டணத்தில், முடிந்தா அவங்களுக்கு பணம் கட்டலாம், முடிந்தா கட்டலாம். இது கல்வி சங்கம் அப்படின்னாக்கா ஃப்ரீயா கல்யாண மண்டபத்துல இருந்து வர அமௌண்ட்டை எடுத்து நம்ம கல்வி சங்கத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். அதே போல அனைத்து சமுதாயத்தையும் நாங்க வந்து இவ்வளவுதான் கட்டணம் அப்படிங்கிறது எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி நாங்க வந்து ஒற்றுமையா எல்லா மெம்பர்ஸுங்களுக்கு, இது முஸ்லிம் கல்வி சங்கம் தான் தவிர இது எல்லா சமுதாயத்துக்கும் பொருத்தமானது. அதே போல மல்லூரில் வந்து எஸ்விஜே ஸ்கூல் வந்து வாங்கியிருக்கிறோம் முஸ்லிம் கல்வி சங்க தலைவராக. அங்கேயும் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எல்லா மக்களுக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் இலவச பஸ், இலவச ஃபீஸ், எல்லாத்துக்கும் இலவச, எல்லாத்துக்கும் சீருடை, எல்லாத்துக்கும் நாங்க செஞ்சு இந்த வருஷம் கொடுத்துருக்கோம். இனிமேல் இந்த வருஷம் அடுத்த வருஷமும் இல்லாத பிள்ளைங்களுக்கு நம்ம சங்க சார்பில் இலவச கல்வி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னது. கல்வி சங்கம் அப்படிங்கிறதுனால கல்விக்கு வந்து நாங்க பெருந்தொகை யார்கிட்டையும் வாங்குறது இல்லை, கட்டாயப்படுத்தி வாங்குறது இல்லை. மிஸ்ஸுங்களுக்கு சம்பளம் வந்தா போதுமானது அப்படின்னு குறைந்த கட்டணத்துல வாங்கியிருக்கோம். அது இல்லாம எல்லா பயிற்சியும் கொடுத்துருக்குறோம் எங்க ஸ்கூல்ல. அதே மாதிரி கின்னஸ்க்கு ஒரு பையன் போயிருக்கான். எஸ்சிஜே ஸ்கூல்ல நாங்க ட்ரைனிங் கொடுத்து இது கம்பு விளையாட்டுல வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்கு ஒரு பையன் போயிருக்கான். வயசு வந்து அவனுக்கு 13 வயசு. 13 வயசு. மருத்துவ இலவசம் பண்றோம் நாங்க. கண் சிகிச்சை முகாம் நடத்துறோம், சுன்னத் செய்யறோம். நம்ம இந்த பணத்தை எடுத்துதான் நாங்க செய்யறோமே தவிர ஸ்கூலுக்கு, கல்வி சங்கத்துக்கு முதல், அடுத்தது இலவச திருமண ஏழை பெண்களுக்கு அதுக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம். இனிமேலும் கல்யாணம் ஆகிற ஏழை பெண்களுக்கு இலவசமாக நாங்க எங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன கலெக்ஷன் ஆகுதோ அதை வச்சு நாங்க தருவோம்.
நீட் தேர்வுக்கு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். மேல ஒரு ஹால் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுலயே நீட் பயிற்சி எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். தையல் பயிற்சி இலவசம், கணினி பயிற்சி இலவசம், எல்லாமே நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அனைத்து சமுதாயத்துக்கும், அது அனைத்து சமுதாய மக்களும் வந்து பயன் பண்ணி 112 பேரு. நீட் வந்து இந்த வருஷம் தான் ஆரம்பிக்கிறோம். 112 பேர் தையல் பயிற்சி பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கணினியில 55 பேர் வந்து பாஸ் பண்ணி இருக்காங்க. டைபிஸ்ட் கொடுக்குறோம். ஹையர் லோயர் எல்லாமே நாங்க கற்று தரணும். அதுக்கு உண்டான சான்று நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
தையல் மிஷின் வாங்கி கொடுத்துட்டு.
என் பேர் சையத் சர்புதீன். நான் வந்து தலைவரா இருந்து நான் அண்ணன் போஸ்ட்ல வந்திருக்கேன். எனக்கு வந்து போட்டி இல்லை, போட்டி இல்லாம நான் ஜெயிச்சிருக்கேன். அதே மாதிரி உப தலைவர் ஒண்ணு, அவர் வந்து போட்டியில ஜெயிச்சிருக்காரு. ஜமீலுதீன் அவர் துணைத் தலைவரா இருக்காரு.
என் பேர் வந்து ஜெட் ஜமீலுத்தீன். நான் வந்து இப்ப துணைத் தலைவர் ஒண்ணுல போட்டியிட்டு நாங்க ரெண்டு பேர் போட்டியிட்டோம். அதுல வந்து நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். இதுல இப்ப நம்மளுடைய நோக்கமே என்ன அப்படின்னாக்கா, அனைத்து சமுதாய மக்களுக்கும், அதே சமயம் பெண்களுக்கு, முக்கியமா வந்து பெண்களுக்கு, அனைத்து சமுதாய பெண்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் இலவசமா செஞ்சு அவங்களுக்கு தேவையான அனைத்துமே வந்து கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கமே. அதுல வந்து எல்லா சமுதாய மக்களும் வந்து பயன்பெறணும். அதுல வந்து இப்ப கூட நடந்துட்டு இருக்கு. நம்மளது வந்து டைப்ரைட்டிங்கு, கம்ப்யூட்டர், அந்த டைலரிங்கு நடந்துகிட்டு எல்லாமே நம்ம சர்டிபிகேட் கொடுத்து எல்லா மக்களுக்கும் வந்து அப்ப லேடிஸ், முக்கியமா லேடிஸுக்கு அவங்களுக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதே சமயம் நமது தலைவர் வந்து இதுக்கு முன்னாடி அவர் தான் தலைவரா இருந்தாரு. அப்ப கூட அவர் என்ன பண்ணாரு, தையல் பயிற்சியில இருந்த அந்த அனைத்து பெண்களுக்கும் அவங்களுக்கு யார் யாருக்கு தேவையோ அந்த பெண்களுக்கு இலவசமா தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதுல அதே மாதிரி இன்னும் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து நாங்க வந்து செயல்படுத்துவோம் நம்ம அனைத்தும். அதே மாதிரி இலவச மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம என்னென்ன செய்யணுமோ அதுல எல்லாமே நாங்க வந்து செய்வோம். இனிமேல் இன்னும் என்னென்ன செய்ய வேண்டியது இருக்கோ, தொழில் பயிற்சி வகுப்புகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நாங்க வந்து உட்கார்ந்து டிஸ்கஸ், நம்ம நிர்வாகத்துல வந்து உட்கார்ந்து பேசி அது எல்லாமே நாங்க வந்து முடிவு பண்ணி நாங்க செய்வோம். நாங்க இன்ஷா அல்லாஹ் இது வந்து நடக்கும். நடந்து இது வந்து முஸ்லிம் எஜுகேஷன் அசோசியேஷன் அப்படின்றனால நம்ம முஸ்லிம் மக்கள் மட்டும்தான் இதுல வந்து பயனடைகிறது இல்ல. நம்மளுடைய நோக்கமே என்ன அப்படின்னாக்கா, அனைத்து சமுதாய மக்கள், அதுல பர்டிகுலரா வந்து பெண்களுக்கு முதல்ல வந்து முக்கியத்துவம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க ஒரு வாழ்க்கை வந்து ஒரு தொழில் வந்து அவங்களுக்கு வந்து கையில வச்சிருக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். இன்ஷா அல்லாஹ் அது நாங்க வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அதை நாங்க செய்வோம் நாங்க இன்ஷா அல்லாஹ். ஆமா.
சார், என் பேர் ஜேவி பஷீர் அகமது, உபத்தலைவர் ரெண்டுல நின்று ஜெயிச்சிருக்கிறேன். ஏற்கனவே இங்க நிர்வாக குழுல இருந்திருக்கிறேன். எங்க நோக்கமே இந்த கல்வி தான் மெயின். இலவசம் கல்வி குழந்தைங்களுக்கு, எந்த சமுதாயத்தை மக்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி தான் முக்கியம். இந்த காலத்துல வந்து கல்வி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆகையால என்னோட இது வந்து குழந்தைங்களை, ஏழை குழந்தைங்களை ஒரு 20 குழந்தைங்களா 25 குழந்தைங்கள தத்து எடுத்து அவங்களுக்கு எங்க கல்வி சங்கம் மூலியமாக 1வதுல இருந்து காலேஜ் வரைக்கும் அந்த குழந்தைங்களை தத்து எடுத்து படிக்க வைக்கணுன்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். இன்ஷால்லா அது வந்து தலைவர் நம்ம எல்லாம் சேர்ந்து அது பண்ணி அவங்களுக்கு காலேஜ் அனுப்பிச்சு அவங்களுக்கு வேலைக்கு போற லெவல்ல நம்ம செய்யலான்ட்டு ஒரு முடிவு நிர்வாகத்துல முடிவு பண்ணுவோம். எங்களுக்கு எல்லாம் ஒத்துழைக்கணும். நன்றிங்க.
இந்த நிர்வாக சபை தேர்தல் 2025ல பொருளாளராக எம் முகமது கான் ஆகிய நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். இந்த முஸ்லிம் கல்வி சங்கம் ரொம்ப மிக பழமை வாய்ந்த சங்கமா இருக்குது நம்ம சமுதாயத்துக்கு. இதன் மூலமாக அனைத்து சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடிய வகையில வரக்கூடிய காலங்களில் பணி செய்வது நம்ம உறுதியா இருக்கிறோம்.
உறுப்பினர்கள் அனைவரும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால நான் இதன் மூலம் வந்து அவங்களுக்கு வந்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் எல்லா வந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து உடைய சார்பிலும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் தான் செக்ரட்டரியா இருந்தேன், அதனால அனைத்து உறுப்பினர்களுக்கும் இதன் மூலியமா நான் வந்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
535 பேருக்கு நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.